தேர்தல் பிரச்சார முன்னோட்டமா கிருஷ்ணகிரி மாங்கனி கண்காட்சி வலுக்கும் எதிர்ப்பு! கிருஷ்ணகிரி அரசு மாங்கனி கண்காட்சியை தனியார் நிலத்தில் நடத்த பாஜக,அதிமுக,பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில், இன்று தேமுதிக கட்சியின் மாவட்ட செயலாளர் தலைமையில் பலத்த எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ளனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் ஒற்றை கோரிக்கையாக அரசு இடத்தில் அரசு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்துள்ளது. பொதுமக்களும் அரசியல் நோக்கத்துடன் அவசர அவசரமாக சுங்கச்சாவடி அருகே ஆளும் கட்சி பிரமுகரின் இடத்தில் மாங்கனி கண்காட்சியை நடத்துவது ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என புலம்புகின்றனர்.
ஏய், இருப்பா.